புதுநகர் பகுதியில் ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்திருக்கு. ஒரு 3 வீட்டில் வந்து ஒரு கேஸ் ஃபார்மேஷன் வந்து டாய்லெட்லேருந்து மக்கள் வந்து ஒரு 3 பேர் வந்து பாதிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இதில் எந்த கேஸ் எப்படின்றத வந்து இப்போ ஒரு துறை ரீதியான ஒரு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கோம். அது இல்லாமல் கலெக்டரும் வந்து விசாரணை பண்ணி 2 பேரும் சேர்ந்து அது யார் மேலே தப்பு, அதனுடைய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் இருக்கா, துறையில் வந்து கேபினெட் கூட்டத்தில் ஏதாவது தப்பு இருக்கான்றதை அவங்க பார்ப்பாங்க. அது இல்லாமல் வந்து இப்போ ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் வந்து வர்ற கனெக்ஷனில் வந்து என்ன ப்ராப்ளம் அதை வந்து ஒரு வீடியோ பண்ண சொல்லிருக்கனால இல்லை சிஸ்டம் வந்து இந்த வந்து கனெக்ஷன் கொடுத்ததுல அல்லது பிளாக்ல வந்திருக்கா, எப்படி கேஸ் ஃபார்ம் ஆயிருக்கு, எத்தனை நாள் கேஸ் ஃபார்ம் ஆயிருக்கு, கடைசியாக எப்போ வந்து இதை க்ளீன் பண்ணாங்க, இதெல்லாம் எடுக்க சொல்லியிருக்கோம். எடுத்துகிட்டு ஆல்டர்னேட்டிவ் வந்து இப்போ எங்கெங்கே அடைப்பட்டிருக்கோ அதுக்கான பைப்பை மாற்றி கூட வந்து ஃப்ரீ ஃப்ளோ பண்ணுறதுக்கான ஏற்பாடு உடனடியாக பண்ணுவோம். சிஎம் வந்து இவங்க அந்த மாதிரி உயிரிழந்தவங்களுக்கு வந்து நிவாரணம் வந்து சிஎம் வந்து அறிவிப்பார். இது வந்து பர்மனன்ட் சொல்யூஷனாக நாங்கள் வந்து உடனடியாக பண்ணுவோம். ஏற்கனவே வந்து இந்த
பல முறை உங்க புகார் தெரிவித்து யாரும் அதிக நடவடிக்கை எடுக்கல, மக்கள் நேரடியாக புகார்
இல்லை ஆக்சுவலாக வந்து நாங்கள் போய் 3 இடத்துல வந்து 3 தடவை போய் பார்த்தோம். நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் மற்ற மக்கள்லாம் வந்து உள்ளே போய் இந்த கலெக்ஷன் எல்லாம் போய் பார்த்தோம். இதில் வந்து இன்னும் கேஸ் வந்து அங்கே நிறைய ஸ்மெல் வருதுன்றது தெரிஞ்சது வந்து அந்த கான்ட்ராக்டருக்காரரை கூப்பிட்டு நீங்கள் வந்து ரெக்டிஃபை பண்ணுங்கள், இதை வந்து இமீடியட்டாக உடனே உடனே அது பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து ஒரு நடுவில் வந்து சார் அவருக்கும் கான்ட்ராக்ட் முடிய போகுது. சரி, புதுசாக போடும்போது புது டெக்னிக்கெலாம் பண்ணணும். ஏன்னா அங்கே வந்து பம்ப் பண்ணுறது அது வந்து அதில் அந்த அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறது, இந்த சில பாக்டீரியாலாம் போட்டு கூட ட்ரை பண்ணுவோம். கேஸ் வராமல் இருக்கிறதுக்கு நேச்சுரல் பாக்டீரியாலாம் போட்டு அந்த இந்த கேஸ் ஃபார்ம் அதிகமாக ஃபார்ம் ஆகாத அளவுக்குலாம் கூட ஒரு 2-3 புது முயற்சி எடுத்திருக்கோம். அது இல்லாமல் இப்போ செகண்டரி டெர்சரி அங்கே நடந்துட்டு இருக்கு. இதை வந்து இன்னும் ஃபைன் பண்ணுறதுக்கான டெர்சரி ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய அதையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே இருக்கிற கழிவு நீர்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அதை இப்போ பண்ணுறது இல்லாமல் இன்னும் பெட்டராக ட்ரீட் பண்ணுறதுக்கு, அப்போ தான் தண்ணீர் வெளியில் போகும்போது இந்த ஸ்மெல் வராது அப்படின்னு நாங்கள் ஏற்கனவே அதுக்கான ஒரு டிபிஆர்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கோம். நடுவில் வந்து ஒரு எலெக்ஷனில் ஒரு 2 மாதம் இருந்தனால எங்களால் அதை உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. பட் இப்போ வந்து மெயின் ப்ராப்ளம் வந்து இங்கே இருக்கிற தண்ணி சரியாக போகல, அடப்புறதுனால உள்ள ஒவ்வொரு வீட்டுல கேஸ் வந்துடுறதா ஜனங்க ஃபீல் பண்ணுறாங்க.
மோட்டரே போடலங்க சார். சொன்ன பின்னால தான் மோட்டரே ஆன் பண்ணாங்க.
இப்போ அதுதான் இப்போ வந்து இப்போ எந்த இடத்துல அடப்பு இருக்குன்னு பார்த்துட்டு அதை உடனடியாக அதை
மோட்டர் போடாத விட்டுட்டாங்க.
இப்ப நடவடிக்கை யார் மேல எடுக்கப்படும்?
பண்ணிடலாம். யார் தவறு செஞ்சாலும் மேலே எடுப்போம். கவனக்குறைவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்க மேலே எடுத்துரும் நடவடிக்கை எடுப்போம்.
இது சமாதானத்தோட பேச்சா இருக்கக்கூடாது சார்.
பொதுப்பணித்துறை
இதை எங்களுக்கு ஒரு தீர்வு காட்டுற பேச்சா இதுவா
இல்லை உங்களுக்கு இப்போ இன்னும் ஒரு 1 ஹவரில் தெரிஞ்சிடும் இது வந்து எந்த இடத்துல எக்ஸாக்ட் ப்ராப்ளம்னா, ஏன் இந்த இடத்துல மட்டும் கேஸ் ஃபார்ம் ஆச்சுன்றது எங்களுக்கு தெரியும். தெரிஞ்ச பிறகு அதுக்கான ரீசன் யாருன்னு பார்த்து அது மாதிரி நடவடிக்கை அதுக்கு ரெக்டிஃபை பண்ணுறது. அது மட்டும் இல்லை, ஆக்ஷன் எடுத்து மட்டும் பிரச்சனை இல்லை, அடுத்தது நாளையிலேருந்து வரக்கூடாது. அதனால எங்கே அடைப்பு இருந்தாலும் அந்த பைப்பு மாற்றி அதை உள்ள வீட்டு உள்ள பிரச்சனை இருந்தாலும் அந்த வீட்டு உள்ள பிரச்சனையும் சேர்த்து அதே மாதிரி எல்லார் வீட்லேயும் இதாக இருக்கா, எல்லார் வீட்லையும் செக் பண்ணிடணும். ஒரு வீடு மட்டும் இல்லை, சம்பவம் நடந்த வீடு மட்டும் இல்லை, இதெல்லாம் வச்சிருக்காங்களா இல்லையா?
6 தெருவுங்க சார்.
ஏன்னா அதெல்லாம் வந்து வீட்டுக்காரங்க பண்ணுறது, கவர்மெண்ட் பண்ணுறது, வீட்டுக்குள்ளே பண்ணுறது.
காலை நேரங்கள்ல
புகார் பண்ணியும் யாருமே எடுக்கலங்க சார், நடவடிக்கை எடுக்கல.
நடவடிக்கை எடுக்கலன்னு இல்லை, நான் சொல்றேன்னா இப்போ வந்து நாங்கள் நான் எம்எல்ஏ 3 பேர் வந்து 3 பேர் இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு நல்வாழ்வு சங்கம் இருக்கு இல்லையா, நல்வாழ்வு சங்கத்தில் ஆயிஷன் போயிட்டு உட்காந்து பார்த்து பேசிட்டு அவங்ககிட்ட பேசிட்டு தான் போனோம். நாங்கள் எல்லாமே பேசியிருக்கோம். பட் வந்து இந்த மாதிரி ஒரு விரதம் வருன்றதை நம்ம எதிர்பார்க்கல. இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்துல இப்படி வரும்ன்றது எனக்கு கொஞ்சம் மூணு இல்லை. அதனால் இதை ரெக்டிஃபை பண்ணுறது உடனே ஏற்கனவே இது மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது. நீங்கள் சொல்கிறது வந்து கரெக்டாக கம்ப்ளைண்ட் வந்து பெட்டிஷன் கொடுத்தாங்க. அதுக்கான மாற்று வழியை நாங்கள் திட்டம் போட்டு தான் இருக்கிறோம். நான் உடனடியாக பண்ண சொல்கிறோம்.
இப்போ இந்த ஒப்பந்தம் வந்து தனியார்ட்ட கொடுத்துருக்கோம் சார்.
ஆமாம், அது ஒரு 10 வருஷமா. எத்தனை வருஷம்?
ப்ரைவேட் கான்ட்ராக்ட் சார் இல்லை சார்.
எத்தனை வருஷமா?
சீரேஜ் பிளான்ட் கான்ட்ராக்ட் யார்?
ஆர்கே இந்த ராம்கி 5 வருஷமா இருக்காங்க. அதாவது இந்த பகுதியில் வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து இப்போ ரீசெண்டாக தான் எத்தனை வருஷம் ஆச்சு இந்த பக்கம் போட்டு? 2019 இந்த பகுதியில் வந்து அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் வந்து போட்டாங்க, கனெக்ட் பண்ணுறாங்க. அதுலேருந்து வந்து ஒரு தனியார் வந்து அதை சுத்திகரிப்பு வேலையை அவங்க பராமரிப்பு வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இதை அவர் சரியாக பண்ணலைன்னா நாங்கள் வந்து வேறு ஆளை புது டெக்னிக்கலாக இன்னும் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக எங்கே டெக்னிக் இருக்கோ முடிய போகுது.
இவரோட ஒப்பந்தம் வந்து ஆனால் கண்டிப்பாக
எப்படி தான் ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணுறதுக்காக தான் ஏற்கனவே பிளான் பண்ணிருக்கோம். அது மாதிரி செய்கிறோம்.
Thank you.